நெஞ்சோடு கலந்தவளே, உயிரோடு உறைந்தவளே, எனக்காக பிறந்தவளே, என் அன்பே. உனக்காக நான் இருப்பேன், உன் நிழலாக நான் வசிப்பேன், எப்போதும் துணை இருப்பேன் என்
ஏட்டி என்ன?
ஆ அது அது வந்து சாப்பாடு.
நானே வந்திருப்பேன்ல டி.
ம் எங்கே வந்திய? நானும் பார்த்துக்கிட்டே தான் இருந்தேன். நீங்கள் வர மாதிரி தெரியலையே. அதே ரூம்க்கே எடுத்துகிட்டு வந்துட்டேன். ஆ சட்டுப்புட்டுன்னு சாப்பிடுங்க.
ஏட்டி எனக்கு இப்படி எல்லாம் சாப்பிட்டு பழக்கம் இல்லை கேட்டியா?
இ- என்ன சொல்லுதியா? இதெல்லாம் உங்களுக்கு பிடிக்காதா? நான் ஆசை ஆசையாக அவ்வளோ செஞ்சேன். வேற ஏதாவது செஞ்சு கொண்டு வரட்டுமா?
அதெல்லாம் ஒன்றும் வேணாம் டி. தம்பிகளை விட்டு சாப்பிட்டது இல்லைன்னு சொல்ல வந்தேன் D.
It's too late. Already அவ சாப்பிட்டு போயிட்டாவ. நீங்கள் மட்டும்தானே இருக்கியா? அதே இங்கே கொண்டு வந்தேன்.
வாயை பாரு. சரி டி, அங்க வை.
ஆ, அதெல்லாம் முடியாது.
ஏட்டி நான் சாப்பிட்டுக்கிட்டுதேன்.
ஆ, அதெல்லாம் முடியாது, சாப்பிடுங்களேன்.
ஏட்டி எனக்கு பசி இல்லை கேட்டியா? நான் சாப்பிட்டுக்கிட்டுதேன் டி.
அப்படியா? ம், இ- என்ன?
ஏட்டி நீ சாப்பிட்டியா?
ஆ ஏன் அப்படி பார்க்குறியா?
ரொம்ப அழகா இருக்க டி. என்ன என்ன டீ ஆச்சுது?
அது ஒன்றும் இல்லை, தோணுச்சுது. நான் இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கேங்க. அது உங்களால் தானே. எனக்கெல்லாம் இம்புட்டு பெரிய குடும்பம் கிடைக்குமான்னு நான் நினச்சி கூட பார்க்கல தெரியுமா? கடைசி வரைக்கும் உங்கள் கூட இப்படியே இருக்கணும், அதுதான் என் ஆசை.
என்ன டீ ஆச்சுது? ஏன் இப்படி எல்லாம் பேசுதா? யாராவது ஏதாவது சொன்னாவளா?
இல்லை.
வேற என்ன? அ- அம்மா ஏதாவது?
ஐயோ அத்தையா? அவைய என்ன பொண்ணு மாதிரிலாம் பார்க்குறாவ.
வேற என்ன டீ?
அது எனக்கு எனக்கு
என்னன்னு சொல்லேன் டீ.
எனக்கு பயமாக இருக்குது.
எதுக்கு?
இப்போல்லாம் நீங்கள் வீட்டுக்கு சரியாக வரதே இல்லை. நம்மளை சுற்றி என்ன நடக்குதுன்னு கூட தெரிய மாட்டேங்கு. எல்லாத்தையும் வச்சு பார்க்கும்போது எனக்கு பயமாக இருக்குதுங்க.
அதான் நான் இருக்கேன்ல டீ, ஒன்றும் ஆகாது கேட்டியா? இந்த செல்வா வீட்டுக்குள்ள ஒரு காத்து கூட நுழைய முடியாது.
அது எனக்கு தெரியுங்க. ஆனாலும்
நீ அந்த ராணியை பார்த்து பயப்படுதியோ?
அது அது வந்து
அவளை பத்தின உண்மையெல்லாம் கண்டுபிடிச்சிட்டோம் டி.
என்ன சொல்லுதாவ? என்ன எனக்கு புரியலை.
அவளை பத்தின உண்மையெல்லாம் பாதி கண்டுபிடிச்சிட்டோம் கேட்டியா? அவளுக்கு ஒரு குடும்பமே இருக்குது. அவங்க சித்தப்பா வீடாம். அவளுக்குன்னு யாரும் இல்ல.
கரெக்டாக சொல்லுதாக.
அது மட்டும் இல்ல டி, அவளுக்கு ஒரு அக்கா வேற இருக்குது. கூட பொறக்காட்டியும் கூட பிறந்தவ மாதிரிதான். சரி விடு டி, ஒன்னு கூட.
நான் பேசணும்.
ம்
என்ன நடந்தாலும் என்னை விட்டு போயிட மாட்டியலே.
என்ன டீ ஆச்சுது? நான் ஏட்டி உன்னை விட்டு போனோம்? நீ என் பொண்டாட்டி கேட்டியா? என் உசுறு. என்ன நடந்தாலும் உன்னை விட்டு போக மாட்டேன். உன்னை விட்டு நான் வாழ்ந்துக்கிடவும் மாட்டேன் டி.
நிஜமாவா?
ஆமா.
என்னாலேயும் உங்களை பிரிஞ்சு வாழ்ந்துக்கிட முடியாது கேட்டீங்களா?
ம்.
என் மாமன் அன்புக்கு கோயில்
அவ தான் என் தங்கச்சின்னு தெரிஞ்சா என்ன பண்ணுவாங்களோ? ஐயோ, இப்படி மாட்டிக்கிட்டோமே. இவிய கிட்ட மட்டும் சொல்லிடலாமா? எனக்கு வேற கொலையே நடந்தது. இப்போ என்ன பண்ண? இப்போ எதுவும் சொல்லக்கூடாது. சரியான நேரம் பார்த்து சொல்லிட வேண்டியதே. ஏட்டி, எனக்கு கொஞ்சம் கொடுங்களேன் டீ. ஆ அது அது வந்து நீங்கள் சாப்பிடக்கூடாதுல்ல. என்ன டீ சொல்லுத? அத்தை ஏட்டி சாப்பிடக்கூடாது சொல்லுத? சச்சோ அக்கா, உங்களுக்கு தெரியாது, அத்தைக்கு சுகர் இருக்குல்ல. சுகர் இருக்குதா? ஆமாம், இதெல்லாம் நீங்கள் சாப்பிடக்கூடாது கேட்டியலா? ஏட்டி, ஒன்று தின்றதுனால சுகர் ஒன்றும் கூடிராது, குடு. அத்தே, அவ சொல்கிறது கரெக்டு தானே. பிறகு உங்கள் மயங்கிட்ட நாங்கள் ஏசு வாங்குறதா? ம், பேசாமல் போங்கத்தே. அப்படி பாச கத்தியலாம் ஒரு லட்டு உருண்டை கொடுக்குறதுக்காம் டீ. எம்மா, இந்த இவளுக பாடா படுத்தது அழுகம்மா. ஆ அனு அக்கா, என்ன டீ வேணும்? ஆ ஆமாம், பால் பாயாசம் பண்ணியிலே காணோம். அடியே, உன்னை ஓட விட்டு அடிச்சு போடுவேன் பார்த்துக்க. முத கையில் இருக்கிற தின்னுட்டி. ம் நல்ல நெய்யில் வறுத்த முந்திரி பருப்பு வாசம் வந்ததே. ஏட்டி மலரு, எனக்கு ஒன்றும் அப்படி தெரியல டீ. ஏட்டி ஆமாம், அதான் நான் கிச்சன்லேயே இருந்தேன்ல, பால் பாயாசம் வாசம் என் மூக்க தொலைச்சதே. ஆ ஆமாம், எங்க? ஆ காலியாக போச்சுது. காலியாக போயிட்டான். ஆத்தி ஆசையாவில் இருந்தேன். எதுக்கு? வேற எதுக்கு பாயாசம் குடிக்க எடுத்து வச்சிருக்கேன் டீ. அதான பார்த்தேன். ஏட்டி, நீ பேசுனதெல்லாம் போதும், குடுட்டி. என்ன எல்லாரும் இங்கே தான் இருக்கிய போல? அட வாங்க சம்மந்தி, அட வாங்க சம்மந்தி. இப்போத்த வாரியலோ? ஆ ஆமாம் ஆமாம். ஆ அப்பாவும் வந்திருக்காங்களா? ஆமாட்டி, பெரிய மாப்பிள்ளை கிட்ட நின்று பேசிக்கிட்டு இருக்காவா பார்த்துக்க. நான் தான் உன்னை பார்க்கணுன்னு வந்துட்டேன். அப்படியா? சத்தம் வாச வரையும் கேட்குது. என்ன ஆயிட்டு? அது ஒன்றும் இல்லை சம்மந்தி, எல்லாம் உங்கள் மாவதே. அத்தை மலரா, ஒரு லட்டு கேட்டதுக்கு சுகர் வந்துருச்சுன்னு சொல்லுதா? ஆத்தி இவையிலும் கேட்டுருவாவளோ? உட்காருங்க சம்மந்தி, ஏதாவது சாப்பிடுறீங்களா? ஆ இல்லை இல்லை வேணாம், வரும்போது தான் சாப்பிட்டு வந்தோம் கேட்டீங்களா? மாப்பிள்ளை இல்லையோ? அதே ரூமில் தான் இருக்காவ. அப்படியா மகாராணி? இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வெளியே போனான். வெளியே போனாங்களா? இல்லையே பயபுள்ளே, இப்போ தானே பார்த்துட்டு வரோம். நான் தான் பார்த்தேனே, மேலே தான் இருக்காவ. ஏட்டி, உன்னை ஓட விட்டு அடிச்சு போய் பார்த்துக்க. அவன் இப்போ தான் டீ வெளியே போகிறான். ஆத்தி இந்த பயபுள்ளைய பார்த்தீங்களாத்த? என்கிட்ட சொல்லாமல் கூட இல்லை போயிட்டாவ. நீ அவ்வளோ பெரிய மனுஷியாக்கும் உன்கிட்ட சொல்லிட்டு போகிறதுக்கு? நீ என்ன இருந்தாலும் நான் அவர் பொண்டாட்டியில். ம் இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை. நாம் சொல்லும் போதெல்லாம் வீரவசனம் பேசுவா. இப்போ பொண்டாட்டியாமா பொண்டாட்டி.
சரி, நீங்கள் பேசிகிட்டு இருங்க, நான் அவையில போய் கூட்டிகிட்டு வரேன். ஆத்தி இவா வேறயா? என்ன எல்லாரும் இங்கே தான் இருக்கிய போல? ஆ ஆமாம்மா. எங்கே காலையிலேருந்து ஆளை காணலை? ஆ அது அது வந்து என்ன பேச்சு வரலையோ? ஆ அப்படி இல்லை, என் ஃப்ரெண்டு கால் பண்ணியிருந்தா, ஆ அதான் அவளை பார்க்க தான் போயிட்டு வரேன். அப்படியா? ஏதாவது சாப்பிட்டியா? ஆ இல்லை, இருக்கட்டும், பரவாயில்ல. ஆ அத்தை நான் பார்த்துக்கிறதே அத்தை. ஆ சரிம்மா. இருங்க டி, எல்லாரும் சந்தோஷமாவா இருக்கியா? வச்சிருக்கேன் டி உங்களுக்கெல்லாம் ஆப்பு. எம்பிட்டு சந்தோஷப்பட முடியுமோ பட்டுக்கங்க. ஏட்டி மலரு, அட்டு தாப்பு உனக்கு தான் டி. எம்பிட்டு சந்தோஷமா இருக்கணுமோ இருந்துக்க. அதுக்கப்புறம் உன் வாழ்க்கையில அள்ளுகிற மட்டும்தான். என்ன ஏதோ மனசுக்குள்ள திட்டிக்கிட்டு இருக்க மாதிரில கேட்குது? ஆ அப்படிலாம் இல்லையே. ஆமா ராணி, உனக்கு அம்மா அப்பான்னு யாருமே கிடையாதா? இல்லை, சித்தப்பா மட்டும்தான். ஆத்தி பாதவத்தி உளறிடுவாளோ? அப்படியா? ஒரு அக்காவும் இருக்கா? அக்காவா? ஆமாம் ஆமாம், சோழி முடிஞ்சிட்டு. அவியலெல்லாம் போய் பாப்பியா? அவளுக்கு குடும்பம்னு நினப்பு இருந்தா தானே போவா. ஆ அப்படி இல்லை, அவியலுக்கு என்ன பிடிக்காது கேட்டியலா? அடி பாதகத்தி போய் சொல்லுதாளே, பிடிக்காதா? எனக்குன்னு இந்த உலகத்தில் யாரும் இல்லை, நான் மட்டும்தான் சொந்தம்னு சொல்லிக்க. இந்த குடும்பம் மட்டும்தான் இப்போதைக்கு இருக்குது. ஏட்டி அப்படிலாம் சொல்லாத. அதான் நாங்களாம் இருக்கோம்ல. இதை தாண்டி எதிர்பார்த்தேன். கிரேட் ராணி, நினச்சதை சாதிச்சிட்டோம்ல. எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சாச்சு. நீ கவலைப்படாதம்மா, இது உன் வீடு மாதிரி நினச்சிக்க, சரியா? ம். ஏட்டி உன் வீடு மாதிரி நினச்சிக்கன்னு தான் சொன்னாவ, சரியா? உன் வீடுன்னு நினச்சிடாத. அடியே நெட்ட மரம், தனியா சிக்கு வேலை அப்போ இருக்குதுடி உனக்கு. ஆத்தி நல்ல வேலைக்கு எல்லார் மனசுலையும் இடம் பிடிச்சிட்டா. அப்படியே ஒரு நல்ல வாழ்க்கை அமைஞ்சிட்டா போதும். பார்த்துக்கிறேன் டி உன்னை.